வணக்கம், என் பேர் கதிர், நான் தாராவிலேருந்து வந்துடுறேன். இந்த ஹாலுக்கு வர்றதுக்கு முன்னால் என்ன கேள்வி கேட்கணும் எனக்கே தெரியாது. ஆனால் இங்கேருந்து நீங்கள் பதில் சொல்ல சொல்ல என் நானும் ஒரு கேள்வி கேட்கலாம்னு தான் வாங்கினேன். அப்போ நான் கேள்விக்கு ஒன்று கேட்குறேன். பெண்ணுக்கு தலா கொடுக்கறதுக்கு முன்னால் அந்த பெண்ணை திருத்ததுக்கு லேசாக அடிக்கலாம் அல்லது படுக்கையிலேருந்து தள்ளி வைக்கலாம்னு இஸ்லாம் மதத்தில் சொல்லியிருக்குதுன்னு சொன்னேன். அதே மாதிரி ஒரு பெண்ணிட்ட ஒரு ஆண் அத்துமீறினால் அல்ல அத்துமீறினா அவங்கள திரும்ப அடிக்கிறதுக்கு இஸ்லாம் மதத்தில் எதுவும் இருக்கிறார்? இது ஒன்று, இவ்வளவுதான்.
அதாவது பெண்கள் தவறு செய்தால் ஆண்கள் கண்டிக்கிற மாதிரி அடிச்சு திருத்துற மாதிரி, ஆண்கள் தப்பு செஞ்சா பெண்கள் அடிக்கலாமான்னு கேட்கறாங்க. முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, எதையுமே நம்ம வந்து பிராக்டிக்கலோட கலந்து தான் பேசணும். அதாவது நடைமுறையோட சேர்த்து தான் சிந்திக்கணும். சரி, இப்ப பொம்பளை வந்து ஆம்பளை அடிக்கலாம்னு அடிச்சிட முடியுமா? படைப்புல ஆண் வந்து வலிமையா படைக்கப்பட்டிருக்கிறான், அடிக்கலான்னு சொன்னவனு அடிச்சிட இயலுமா? எடுத்து பாத்தீங்கன்னா படைப்புல பெண்கள் பலவீனமானவர்கள் தான். மிகச்சில பேரை உதாரணத்துக்கு கொண்டாந்து காட்டுவார்கள். அவங்க லாரி ஓட்டுறாங்க, லாரி ஓட்டுறது சாதனை, நம்ம எல்லாரும் லாரி ஓட்டி தான் இருக்காங்க, அம்புட்டு பேரும், அது நியூஸ் கிடையாது. ஒரு பொம்பளை லாரி ஓட்டினா என்ன செய்யறது? லாரி ஓட்டும் பெண்மணி, அம்புட்டு பேர் லாரி ஓட்ட வேண்டியதானே, அம்புட்டு பேர் ஓட்ட மாட்டேங்கிறாங்க. லாரி ஓட்டுற பண்ணி கம்மியா தான் இருக்கிறாங்க. அது மாதிரி வந்து ஒரு ஒரு மூட்டை தூக்குறது, ஒரு அந்த மாதிரி வேலைக்கெல்லாம் பெண்கள் போக மாட்டாங்க, கடுமையான வேலைகளுக்கெல்லாம். லோடு மேனா பெண்கள் இருக்காங்களா? ஆம்பளை லோடு மேனா இருக்கிறாங்க, அவங்க ஃபேனுக்களை உட்கார்ந்து அந்த மாதிரி வேலை பார்க்கறாங்க. உடல் ரீதியாக வந்து சிந்திக்கிற வேலை அதெல்லாம் செஞ்சாலும் பிசிக்கலாக அவங்க பலவீனமான படைக்கப்பட்டிருக்காங்க நமக்கு விளங்குறது. அது போக விஞ்ஞான ரீதியாக எடுத்துக்கொண்டால் கூட ஆணுடைய படைப்புக்கும் பெண்ணுடைய உடல் ரீதியாக எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. என்ன வித்தியாசம் இருக்கிறது? ஆம்பளை வந்து அவனுக்கு வந்து தசைகளால் அவன் படைக்கப்பட்டிருக்கிறான் அதிகமாக. பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து கொழுப்பு தான் ஜாஸ்தி. அந்த அந்த காலத்துல வந்து ரேடியா போட்டாங்கல்ல, வாழ்வு ரேடியான்னு ஒன்று போட்டாங்க. அப்புறம் தான் டிரான்சிஸ்டர் அப்புறம் வந்துச்சு. வாழ்வு ரேடியோ எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அந்த ரேடியாவை போட்டு முக்கால் மணி நேரம் காத்துட்டே இருக்கணும், அது சூடாகணும். ரேடியா அந்த காலத்து பழைய காலத்து பழைய காலத்து ஆளுகளுக்கு தெரியும். ஒரு ஐம்பது வயசு கடந்தவங்க இருந்தீங்கன்னு சொன்னா ரேடியோ பட்டி போட்டு போட்டோன்னா ஸ்டேஷன் வர மாட்டா, வராது. என்ன செய்யுங்க, அந்த இது சூடாகி ஹீட் ஆகி நல்லா சிவந்து போன பிறகுதான் அந்த ஸ்டேஷனை பிடிக்கும். அதுக்கு கால் மணி நேரம் காத்துக்கிட்டு இருக்கணும். என்ன பண்ணாங்க, டிரான்சிஸ்டர் கண்டுபிடிச்சாங்க. அது ரெண்டு பேட்டரியை போட்டுன்னு வேலை செஞ்சு டக்குன்னு ஓடியாந்துடும். ஆன் பண்ணா படிக்கும். அப்ப டிரான்சிஸ்டருக்கு ரெண்டு பேட்டரி போதுமானதா இருக்குது, இதுக்கு வந்து நிறைய பவர் தேவையா இருக்கிறது அதுக்குரிய மெட்டீரியல்னால. அது மாதிரி டிவி போட்டாங்க, பிக்சர் டியூப் தவறி மண்டபம் இவ்வளவு வருஷம் இருக்கும், அதுல உள்ள அம்புட்டு வேலை செஞ்ச பெரிய சூடாகி தான் வேலை செய்யும். இப்ப எல்இடி எல்சிடி கொண்டு வந்துட்டாங்க, இதுக்கு பேட்டரி கம்மி, கரண்ட் கம்மி, ரெண்டும் ஒரே மாதிரி ரிசல்ட் தெரிஞ்சாலும் அது எரிபொருள் கம்மியா இருக்கக்கூடியது எல்சிடி எல்இடிலாம், எரிபொருள் ஜாஸ்தியா தேவைப்படுறது வந்து பிக்சர் டியூப் உள்ள டிவிகள்லாம் அது மாத்திட்டு வர்றாங்க. அந்த மாதிரி பெண்களுடைய படைப்பை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு தசைகள் இறைச்சி ஜாஸ்தியா இருக்கு ஆம்பளைக்கு.
இறைச்சி ஜாஸ்தியா இருக்கும்போது அதுக்கு சக்தி நிறைய வேணும். ஒவ்வொரு இடத்துலையும் போய் செலுத்துறதுக்கு நிறைய திங்கணும். நிறைய சாப்பிட்டாதான் என்ன செய்யும், அந்த உடம்பை இயக்க முடியுங்கிற அளவுக்கு அந்த அப்படி படைக்கப்பட்டிருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் இறைச்சியை விட கொழுப்பு ஜாஸ்தியா இருக்கிறதுனால அந்த இறைச்சி அளவுக்கு தான் ரத்த ஓட்டம் வேணும். கொழுப்புக்கு ரத்த ஓட்டம் தேவையில்லை, கொழுப்புல நரம்புலாம் கிடையாது. அப்படி ஒரு கொழுப்பு ஜாஸ்தியா அது பளபளப்புக்காகவும் அப்படி ஆக்கிறான். பெண்கள் மினுமினுப்பா இருக்கிறாங்கல்ல, அதுக்காகவும் இருக்கலாம். எரிபொருளை எரிபொருளை எல்லாம் கம்மியாகி வச்சிருக்கிறான். அப்ப எரிபொருள் கம்மியா அவங்களுக்கு இருக்கு. அப்படிங்கிற காரணத்தினால பிசிக்கலாகவே ஆம்பளை செய்யற வேலையை அவங்களுக்கு செய்ய முடியாது. இது விஞ்ஞானி கண்டுபிடிக்கிறான். அதே மாதிரி வந்து இப்ப ஆம்பளை சமைக்கிறான்னு வைங்க, பாத்தீங்களா, சமையல்காரன பண்டாரி இருப்பாரு. என்ன செய்வாரு, ஒரு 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 அஞ்சு கிலோ கத்திரிக்காய் வச்சுக்கிட்டு இப்படி வா அஞ்சு கிலோ வெட்டி போடுவான். பொம்பளை வெட்ட சொன்னீங்கன்னா அஞ்சு பேருக்கு சமைப்பாங்க. எப்ப காலைல எட்டு மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா பன்னெண்டு மணி வரைக்கும் அஞ்சு பேருக்கு சமைப்பாங்க. இவன் முந்நூறு பேருக்கு என்ன செய்வான், இப்படி இப்படி போட்டு தூக்கி தட்டி போட்டு எடுத்துக்கிறான். ஆம்பளை என்ன ஃபாஸ்ட், பொம்பளை என்ன செய்யணும், நிதானமா நிறைய நேரம் செய்வாங்க. ஆம்பளை வந்து பல மடங்கு வேகமா செய்வான் அந்த வேலைகளை. சமையல் எடுத்துக்கொண்டா நீ பார்க்கலாம், இந்த மாதிரி வேலைகள்லாம் பொம்பளை கூட செய்ய முடியாது. அவங்க வீட்டுக்கு தான் சமைக்கிறாங்க. அந்த அந்த மாதிரி எல்லாமே நிதானமா ஸ்லோவா தான் அவங்க தன்மை இருக்குங்கிறது தெரியுது. இதை வச்சுக்கிட்டு ஆம்பளை தப்பு பண்ண பொம்பளை நீங்க அடிங்கன்னு அடிச்சுட்டு நீங்க ஒண்ணு நோஞ்சா நல்லா அடிச்சு விடுவீங்க. எல்லா மாப்பிள்ளையும் அடிச்சிட முடியுமா? சட்டம் சொன்னா நடக்கணும்லங்க, நடக்கிறதான் சொல்ல முடியும். அப்ப பெண்களுக்கு என்ன செய்ய முடியுது, நீங்க அடிங்கன்னு சொன்னோம்னா அது கிறுக்குத்தனமா தான் எடுத்துக்கிறாங்க. எப்படிங்க ஏழு எல்லா பொம்பளைங்க கேள்வி கேட்க வந்துருவாங்க. அடிக்க சொல்லி இருக்கிற குரான்ல இருக்கு, எப்படி அடிக்கிறது, என்னை தூக்கி போட்டு மீசுறாரு அவரு அப்படின்னு பொம்பளை கேட்டா நான் என்ன பதில் சொல்றது? அது நடக்கிறத சொல்லணும். பிராக்டிகலா வந்து ஆம்பளை வலிமை படைத்தவனா இருக்கிறான், பொம்பளை பலவீனமா இருக்கிறாங்க. அப்ப ஆம்பளைக்கு என்ன செய்யறேன்னா கொஞ்சம் கண்டிச்சு திருத்து, அறிவுரை சொல்லு. இல்லைன்னா பொம்பளை இப்படி என்ன பிரிஞ்சு போயிருங்க, வேணாம் அந்த புருஷன் வேணாம் டைவர்ஸ் பண்ணிட்டு போங்க, மார்க்கத்தில் அனுமதி இருக்குல்ல. ஆம்பளைக்கு டைவர்ஸ் உரிமை இருக்கிற மாதிரி கணவன் கொடுமைக்காரனா இருந்தான்னு சொன்னா, ஆண்மையற்றவனா இருந்தா, சித்திரவதை பண்ணுனா, ஒழுங்கா செலவுக்கு தரலன்னு சொன்னா, குடும்பத்தை காப்பாத்தலன்னு சொன்னா, அல்லது ஒழுக்கம் கட்டவன் அப்பாட்டி வச்சுட்டு இருந்தான்னு சொன்னா, வேணான்னு பொம்பளை முடிவு எடுத்தா ஈஸியா டைவர்ஸ் பண்ணலாம். இஸ்லாத்துல ஆணுக்கும் லேசான டைவர்ஸ் தான், பெண்ணுக்கும் லேசா இருக்கிறது. அதை அவங்க செஞ்சுட்டு போயிட வேண்டியதுதான். அதான் முடியும். எது முடியுமோ அதை சொல்லணும் மார்க்கம்ங்கிறது இஸ்லாத்துல. அதனாலதான் ஆம்பளை தான் அடிக்கன்னு சொல்லல. ஆம்பளை பொண்டாட்டி மாதிரிலாம் அடிங்கன்னு சொல்லல. உங்க புருஷன் தப்பு பண்ண அடிங்கன்னு சொன்னா அடிக்க மாட்டீங்க, முடியாது, ஏழாது, பிராக்டிக்கலா முடியாது. அதனால எது முடியுமோ அதை சொல்லியிருக்கு. அதான் விஷயம்.